அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் சித்திரை மாதம் முதல் நாள். ரொம்ப நாளாக நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த நாளைய தினம் புது ஆண்டுக்குள்ளார நம்ம காலடி எடுத்து வைக்க போகிறோம். சோபகிருது ஆண்டு நிறைவடைந்து நாளை என்ன ஆண்டு ஆரம்பிக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோதி ஆண்டு நாளை ஆரம்பிக்க போகிறது. ஸோ நாளைக்கு நம்ம பூஜை செய்ய வேண்டிய முக்கியமான நேரம் என்ன, நாளைக்கு நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள், அதாவது இன்னைக்கு இரவே கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா வயதானவர்கள் அவங்கெல்லாம் வந்து நாளைக்கு காலையில் போயிட்டு கடை கடையாக அலைய முடியாது. ஸோ அவங்கெல்லாம் இன்றே கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இன்று நீங்கள் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி வைக்க வேண்டிய சித்திரை கனி காணுதல் வழிபாட்டுக்கு என்னென்ன பொருட்கள் நம்ம அடிப்படையாக வைக்கணும் அப்படிங்கிறதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. முக்கியமாக வைக்க வேண்டிய பொருட்கள் பணம், சில்லறை காசு, அதுக்கப்புறம் கனி, முக்கனிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். மா, பலா, வாழை, இது மூணும் முக்கியம். அதுக்கப்புறம் நமக்கு கிடைக்கக்கூடிய பழங்கள், எலும்பிச்சை, ராஜகனி அப்படிங்கிறது முக்கியம். ஒரு சின்ன கண்ணாடி வச்சு அதில் வந்து பொட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதற்கு வந்து நீங்கள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய நகைகளை போடலாம். தானியங்கள் என்ன உங்ககிட்ட இருக்குதோ அதையும் நீங்கள் வைக்கலாம். சாமி புத்தகங்கள் நீங்கள் படிக்கிறதுக்கான அந்த புத்தகங்கள் இருக்கும் இல்லையா, அதையும் நீங்கள் வைக்கலாம். இதை வந்து நீங்கள் சனிக்கிழமை இரவே ரெடி பண்ணி வச்சிடணும். ஞாயிற்றுக்கிழமை காலை வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் இதை வந்து இதில் தான் வந்து கண் விழிக்கணும். விளக்கு வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் யார் ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறாங்களோ அவங்க பார்த்துட்டு தீபத்தை ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பிறக்கக்கூடிய ஆண்டு கொஞ்சம் மிரட்டலான ஆண்டு, கொஞ்சம் பயத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருப்பதால் அனைவரும் இந்த சித்திரை கனி காணுதலை இந்த ஆண்டு தவறாமல் செய்யணும் அப்படின்னு உங்கள் எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிறேன். உங்களால் முடிஞ்ச காய் க கனி காய்கள், அதுக்கப்புறம் கனிகள் இதெல்லாம் நீங்கள் வைக்கலாங்க. பலாப்பழம் கிடைச்சதுன்னா வைங்க, அப்படி இல்லைன்னா வாழைப்பழம் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். எலுமிச்சை, ஆப்பிள் இதெல்லாம் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அதை மாதிரி கல்லுப்பு, சர்க்கரை, அரிசி, வேற தானியங்கள், கொண்டக்கடலை அதை மாதிரி நீங்கள் வைக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மங்களகரமான பொருட்கள் வெத்தலைப்பாக்கு, மஞ்சள் குங்குமம், வளையல், பூக்கள் இதெல்லாம் நீங்கள் வச்சுட்டு நாளைக்கு காலையில் முதல் வேலையாக இதை வந்து நீங்கள் பார்க்குறத வந்து நீங்கள் உறுதிப்படுத்திக்கோங்க. அனைவரும் நாளை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இதில் தான் வந்து கண் விழிக்கணுங்க. நாளைய தினம் நீங்கள் பூஜை செய்ய வேண்டிய நேரம் என்ன அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. நாளை காலை நீங்கள் பூஜை செய்ய வேண்டிய சரியான நேரம் ரெண்டு நேரம் இருக்குதுங்க. அதாவது எட்டு டு ஒன்பது ஒரு நேரம், அதுக்கப்புறம் பத்துலேருந்து பதினொன்று. இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஏற்பாடுகளை எல்லாம் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இதில் வச்ச பழங்கள், இந்த இதில் வச்ச வைக்கக்கூடிய மஞ்சள் குங்குமம், இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாங்க. இந்த காசை வந்து நம்ம பீரோவில் வச்சுக்கலாம். அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பசங்களுக்கு, உங்களை விட வயதில் கம்மியானவர்களுக்கு நீங்கள் தாம்பூலம் வச்சு கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அந்த காலத்துலலாம் சித்திரை முதல் தேதி அந்த கோவிலுக்கு போனால் அங்கே இருக்கக்கூடிய ஐயர் வந்து கோயிலுக்கு வரக்கூடிய அனைவருக்கும் ஒரு ரூபாய் நாணயத்தை தருவாராம். ஆனால் இப்போ அந்த பழக்கம் நம்மிடையே வந்து குறைஞ்சி குறைஞ்சு போயிடுச்சு. அதனால வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் சிறியவர்களுக்கு இந்த காசு வழங்குறத வந்து நம்ம பழக்கமாக்கி கொள்ளணுங்க.
நாளைக்கே வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள், முக்கியமான மிக முக்கியமான இரண்டு பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பும் இதை மாதிரி மஞ்சள். நீங்கள் மஞ்சள் தூளாக வாங்கலாம், கல்ல கஸ்தூரி மஞ்சள் தூளோ இல்லை சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூளோ நீங்கள் வாங்குவது நல்லது. என்ன விசேஷ நாட்களிலும் நம்ம அடிப்படையாக வாங்கக்கூடிய பொருட்கள் இவை. இதை தவிர்த்து நீங்கள் வாசனையான மலர்கள் வாங்கலாம், பச்சரிசி வாங்கலாம், வெல்லம் வாங்கலாம், நெய் வாங்கலாம், ஏலக்காய் வாங்கலாம். அதெல்லாம் வந்து அவங்கவுங்களோட விருப்பம். இதை வந்து நீங்கள் அவசியம் நாளைய தினம், நேரம்லாம் கிடையாது, நாளைக்கு நீங்கள் எப்போ கடைக்கு போகிறீங்களோ அப்போ ஒரு பாக்கெட் கல்லுப்பும் ஒரு ஐம்பது கிராம் மஞ்சள், இதை மாதிரி மஞ்சள் வாங்கி நம்ம வீட்டில் வச்சுப்பது அப்படிங்கிறது நல்லது. இதை தவிர்த்து சிறப்பான சில பொருட்கள் வந்து நீங்கள் நாளைக்கு பூஜை அறையில் வைக்கணும். ஸோ அந்த பொருட்களை நீங்கள் இன்றைக்கும் வாங்கலாம். நாளை முடிவதற்குள்ள, நாளை காலையில் உங்களுக்கு நேரம் இருக்கும் பட்சத்தில் நாளை காலையில் வாங்கி நீங்கள் பூஜை செய்கிற நேரத்தில் அந்த தன ஆகர்ஷண பொருட்களை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. நான் இப்போ சில பொருட்கள் உங்ககிட்ட காமிக்கிறேன். அதில் ஏதாவது ஒரு பொருட்கள் உங்ககிட்ட இல்லாததாக பார்த்து இந்த புது வருஷத்தில் வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லதுங்க. சிறப்பான பொருட்களில் முதல் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலிறகு. இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் புதுசாகவும் இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். ஏன் நான் மயிலிறகு அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது நமக்கு அவ்வளவு அனுகூலமானதாக இல்லை. அதனால் நம்ம இந்த வருடம் முழுவதும் பாதுகாப்பாக இருக்கணும், எந்தவித தடங்களும் எந்தவித பாதிப்புகளும் நமக்கு வரக்கூடாது அப்படின்னா நம்ம முருகர் வழிபாடு இந்த ஆண்டு முழுவதும் தவறாமல் செய்யணும். நீங்கள் அந்த குரோதி வருடம் முதல் நாள், சித்திரை முதல் நாள் வளர்ப்பிறை சஷ்டியில் வருது. யார் வீட்டிலெல்லாம் இந்த மயிலிறகு இல்லையோ, இல்லாதவங்க சொல்கிறேன், அவங்க இன்றே இந்த மயிலிறகு நாட்டு மருந்து கடைகள் எல்லாம் விற்கும். நீங்கள் மூன்று ஐந்து ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில் வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மயிலிறகு இருப்பதனால பல வகையான நன்மைகள் நமக்கு ஏற்படுங்க. வாஸ்து தோஷங்கள் எல்லாம் நீங்கும், பணவரவு ஏற்படும், அனைத்து காரியங்களும் தடையில்லாமல் தங்கு தடை இல்லாமல் நடக்கும். அதனால மயிலிறகு எங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கிறவங்க இதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து மயிலிறகு வாங்கி இன்னைக்கே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு உங்கள் பூஜை அறையில் அதை வச்சு முருகனை வழிபாடு செய்யுங்க.
மயிலிறகை தவிர்த்து நீங்கள் வாங்க வேண்டிய தன ஆகர்ஷண பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாமரை மணி அதை வாங்கலாம், கோமதி சக்கரம் வாங்கலாம், இதை மாதிரி குன்றின் மணி அப்படிங்கிறத வாங்கலாம். இல்லை நீ வேறு ஏதாவது ஒரு ஆன்மீக பொருள் நீங்கள் வாங்கணும்னு யோசிச்சு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, இப்போ வெள்ளியில் சில பொருள் நான் வாங்கணும்னு நினச்சேன் அப்படின்னா வெள்ளியில் ஏதாவது பொருட்கள் வாங்குவது அப்படிங்கிறது நல்லது. இந்த தாமரை மணி அப்படிங்கிறது மகாலட்சுமியோட பரிபூரண அம்சமாக கருதப்படுது. அதை மாதிரி கோமதி சக்கரம், இந்த சக்கரம் அவசியம் உங்கள் பூஜை அறையில் அஞ்சு அப்படிங்கிற எண்ணிக்கையில் நிச்சயமாக இருக்கணுங்க. அதை மாதிரி குன்றின் மணி அப்படிங்கிறது அது இதை பற்றிலாம் தனித்தனியான பதிவுகள் நம்முடைய சேனலில் நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். பட் நிறைய பேர் நம்முடைய சேனலில் தினம்தோறும் புது உறுப்பினர்கள், புது நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸாக ஆகிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு பார்த்து இந்த மாதிரி பொருட்கள் உங்கள் பூஜை அறையில் இல்லைன்னா நீங்கள் அவசியம் வாங்கி வைங்க. இது மட்டும்தான் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் சங்கு வாங்கலாம். உங்கள் பூஜை அறையில் சங்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சங்கு வாங்கலாம். கருங்காலி பொருட்கள் ஏதாவது நீங்கள் வாங்கி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா குலதெய்வமே நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது தான் இந்த கருங்காலி. அதனால் கருங்காலி பொருட்கள் வாங்கலாம். இல்லை வெள்ளருக்கு விநாயகர், ரொம்ப நாளாக நீங்கள் யோசிச்சுட்டு இருந்த ஒரு பொருள் நான் வாங்கணும் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் வாங்க முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் நாளைக்கு நீங்கள் வாங்கி வைங்க. உங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒரு பொருள், ஒரு ஒரு கிராம் வெள்ளி காசாவது வாங்கி வச்சு நீங்கள் பூஜையை பண்ணுங்கள். உங்களுக்கும் ரொம்ப ஆத்ம திருப்தியாக இருக்கும். சரி, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.